அருமையான டேஸ்ட்டில் பூண்டு பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. சாம்பார் சட்னி இல்லாத நேரத்தில் இந்த பூண்டு பொடி இருந்தால் போதும், இட்லி தோசைக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் பேன் ஒன்று ஹீட் பண்ணியிருக்கேன். இருபத்தைந்து கிராம் அளவுக்கு உருட்டை உளுந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுத்து விடுங்க. லேசாக கலர் மாறணும் இந்த அளவுக்கு. இந்த அளவுக்கு வந்ததும் இது கூடவே ஒரு ஸ்பூன் முழு தனியா சேர்த்துக்கோங்க. தனியா சேர்த்து ஒரு இருபது செகண்ட் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வாசத்தோடு நல்லா வறுபட்டுரும். அடுத்து இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற மிளகாய் எந்த அளவுக்கு காரங்கிறத பார்த்துட்டு வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணும் சேர்த்துட்டு நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து இந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுக்கிறேன். இதை ஆறட்டும். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் மேலே இருக்கிற அந்த கருப்பு ஸ்கின்னை நீக்கிட்டு நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக வேண்டாம். எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு உரிச்ச பூண்டை ஒன்று பாதியமாக நச்சுட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காவும் பூண்டும் நல்லா பொன்னிறமாக கலர் மாறணும், கரிஞ்சிடக்கூடாது. சிம்மில் வச்சு பொறுமையாக ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு வதங்கி கலர் மாறி வரணும். இந்த அளவுக்கு வதக்கி விட்டு எடுத்தால் தான் பத்து நாளைக்காவது கெடாமல் இருக்கும். கடைசியாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பாக இந்த எண்ணெயில் வறுபட்டு வரணும். அந்த அளவுக்கு வறுத்துட்டு இதை இறக்கி வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா வறுபட்டிருக்கு. இது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த உளுந்து தனியாக மிளகாய் நல்லா ஆறிருக்கு. அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் பூண்டு பொடிக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணி முதல்ல கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்த பிறகு வதக்கி ஆற விட்டு அந்த தேங்காய் பூண்டை இது கூட சேர்த்துக்கலாம். இதை அரைக்கிற பதம் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கோர்ஸ் பவுடராக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு பூண்டு பொடி ரெடி. இட்லி தோசைக்கு இந்த பூண்டு பொடியை சைடிஷ்ஷாக அப்படியேவும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இட்லி பொடி மாதிரி நல்லெண்ணெய் கலந்தும் இட்லி தோசைக்கு சாப்பிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.